ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W E I A S Academy. T N P S C group four question bank material two thousand twenty four twenty five ஆனது ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா, காலர் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா ஆர்டர் போட்டுக்கலாம். ஆல் இந்தியா ஹோம் டெலிவரி அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் கேரளா போயிட்டுருக்கு. இப்போ நேற்று ஒருத்தர் வந்து லடாக்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஆர்மியில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சம்திங் சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு அதுதான் ஆல் இந்தியா, நீங்கள் எங்கே இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகேங்களாங்க. ஸோ இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இருக்குது. ஏன்னா ஸ்கூல் புக்ஸ் மட்டும் கிளியர் பண்ணுறதுக்கு போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில், இப்போ இருக்கிற ஹெவி காம்படிஷனில் என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா. ஏன்னா இப்போ ஸ்கூல் புக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் கான்செப்ட் படிப்பீங்க, என்ன என்ன விஷயம் என்ன மேட்டர் அப்படிங்கிறது நீங்கள் படிப்பீங்க, எல்லாமே ஓகே தான். பட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை நம்ம திருப்பி திருப்பி படிக்கணும். ஓகேங்களா. அதாவது பத்து புக்கு நம்ம மேலோட்டமாக படிக்கிறதுக்கும் ஸோ முக்கியமான கேள்விகளை பத்து தடவை படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா. இதில் ஒரு ரெண்டாயிரம் கொஷின்ஸ் இருக்குது. எல்லாமே முக்கியமான கேள்விகள், எல்லாமே பிபிக்யூ பேங்க்லேருந்து, குரூப் ஃபோர் சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, புக் கொஷின்ஸ்லேருந்து எடுத்திருக்கோம். அப்படிங்கிறப்போ எல்லாமே அதாவது ஒரே புக்கு தான் உங்களுக்கு Tamil, general studies, history, geography, polity, economy, ethics, maths, science எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிருது. அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டாயிரம் கொஷின்ஸை நீங்கள் திருப்பி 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 படித்து வைக்கணும். இந்த கேள்வி வந்தால் டக்குன்னு போட்டுட்டு கிளியர் பண்ணிட்டு வேலை வாங்கிட்டு போயிட்டே இருக்கும். அந்த கான்செப்ட் தான். ஓகேங்களா. ஸோ இதில் ரெண்டாயிரம் கொஷின்ஸ் கொடுத்துருக்குறோம். அப்படிங்கிறப்போ இந்த மெட்டீரியல் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஒவ்வொரு மாணவரும் வைக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் கொடுத்துருக்கிற கான்செப்ட், அதாவது நம்ம வந்து இது வரைக்கும் எத்தனை மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லலை. இது வந்து அப்புறம் வந்து சேல்க்கான நோக்கமாயிரும். சேல்க்கான நோக்கம் கிடையாது, இது ஒரு சர்வீஸாக கூட பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இந்த புக்கு பின்னாடி எனக்கு ஒரு ஆசை, அதாவது இந்த மெட்டீரியல் போடுறது ஒரு ஆசை, இந்த மெட்டீரியல் போட்டது சக்ஸஸ் ஆயிருச்சு, ஓகே. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் முழு வெற்றி அப்படிங்கிறது இந்த மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெட்டீரியலுக்கு முன்னாடியே இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம பசங்க எத்தனை பேர் குரூப் பசங்க மீன்ஸ் நான் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன், என்னோட ஸ்லாங் அப்படி. பட் பசங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா. ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் கிளியர் பண்ணாங்களோ அவங்களோட ஃபோட்டோ எல்லாம் ஃப்ரண்ட் பேஜ்லேயே, பேக்கில் இல்லை, ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்துடும். அட்லீஸ்ட் இதுலையாச்சும் வந்துடும். ஓகேங்களா. ஸோ எங்கேயாச்சும் வரணும். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரண்ட்லேயே போட்டுடலாமே. ஓகேங்களா. இப்போ ஆல் ஓவர் தமிழ்நாடு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த முகங்கள் இப்போ நம்ம இதில் இப்போ நம்ம இன்ஸ்டியூட் வெளில மட்டும் ஓட்டினா அங்கே மட்டும் தான் தெரியும். ஆனால் ஓட்டும் போது அந்த பசங்களுக்கு அது ஒரு இது மாதிரி பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும், அது கிளியர் பண்ணவங்களுக்கும் அது ஒரு இவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு கான்செப்டை நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ இந்த தடவை நிறைய பேர் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறனால தான் இந்த ரேட்டு. ஆனால் இதுக்கான ரேட்டு வந்து இங்கே பக்கத்தில் ஒன்று கூட போடலாம், ஒன் ஃபோர் டபுள் நைன் கூட போடலாம் வருது. ஏன்னா தமிழுக்கு தனி, நீங்கள் தமிழுக்கு தனி, ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தனி, மேக்ஸுக்கு தனி, சயின்ஸுக்கு தனி வாங்க வேண்டியது கிடையாது. ஒரே மெட்டீரியல் தான். இந்த புக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு மேலே, இந்த புக்கே பார்த்தீங்கன்னாங்க ஒரு கிலோக்கு மேலே. அதே போல் வந்து இந்த பேப்பர் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபைன் குவாலிட்டி, டாப் கிளாஸ். சரிங்களா. இது வந்து நம்ம வந்து குவாலிட்டி குறைச்சி, சரிங்களா, இந்த பேப்பர் குவாலிட்டி குறைச்சி அந்த மல்டி பேப்பர் மாதிரியும் போடலாம். ஏன்னா காசு கம்மியாக தான் ஆகும். ஆனால் காசுக்காக கிடையாது. காசுக்காக பண்ணுறோன்னா அதை நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். காசு பற்றி கிடையாது. இந்த மெட்டீரியல் படித்து நான் கிளியர் பண்ணிட்டேன் சார், அவங்க ஃபோட்டோ இங்கே வந்துடும் அப்படியே டக் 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 டக்குன்னு. ரைட்டுங்களா. ஸோ கண்டிப்பாக பசங்க கிளியர் பண்ணணும். ஏன்னா ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படித்தோம், படிக்கிறது ஓகேங்க. பட் வந்து நிறைய கஜ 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 கஜன்னு படிக்கிறோம். ஆனால் அது நமக்கு ஞாபகம் இருக்கணும்ல. இப்போது இதில் வந்து ரெண்டாயிரம் கொஷின் இருக்குது, நம்ம பார்க்குறோம், இந்த கொஷின் நம்ம பார்க்குறோம், ஆல்ரெடி இது நமக்கு தெரியாமல் போயிடுச்சு, இது முக்கியமான கேள்வி.
ஸோ இந்த ரெண்டாயிரம் கொஷின் தெரியாமல் நம்ம எக்ஸாம் ஹாலுக்கே போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஓகேங்களா? ஸோ செதுக்கி கொடுத்துருக்குறோம். நீங்கள் அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி பார்க்காதீங்க. ஓகேங்களா? இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வரப்போகுது. இப்போ திரும்பி எப்போ வரும்னு சொல்லி நமக்கு தெரியல. ஏன்னா நமக்கு வயசு போயிட்டுருக்கு, நேரம் போயிட்டுருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்குதுங்க. ஸோ லைஃப்பில் அடுத்தடுத்து நம்ம பண்ண வேண்டிய நிறைய கடமைகள், நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்போ ஸோ லேட் பண்ணாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் தினமும் ஒரு பத்து ரூபா சேர்த்து வச்சா கூட போதும். சரிங்களா? இது ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டாலும் விற்று கொடுக்குறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க, வாங்குறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் இருக்கிறவங்கள வாங்க முடியாது. மேபி அந்த பையன் நல்லா படிக்கிற பையனாகவும் இருக்கலாம், கிளியர் பண்ணக்கூடிய பையனாக இருக்கலாம். அவர் அவங்கள மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறனால தான். சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பையன் பசங்க மட்டும் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நம்ம ஸ்லாங் எப்படின்னா, பசங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ், பையன் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஓகேங்களா? அது மாதிரி நம்ம பேசி பேசி அது மாதிரி ஆயிடுச்சு, நமக்கு பழகி அது மாதிரி பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? அதனால் இந்த மெட்டீரியல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இதோட சேர்த்து உங்களுக்கு என்எஸ்டபிள்யூ ஃபயர் சீட் கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் டெஸ்ட்டு இவ்வளோ நேரம் எப்படி டெஸ்ட் போட்டிங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த கொஸ்டின் பேப்பர் உங்களால் வந்து போட முடிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட். ஏன்னா அதில் இருக்கிறது எல்லாமே ரெண்டு மொத்தம் பத்து question paper, each two hundred questions இருக்கும். டிரைவாக கொடுத்துருவோம், அது அது ரெண்டாயிரம் கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? ஈச் செட்டு இரநூறு கொஸ்டின். அந்த இரநூறுக்கும் நூற்றி நூற்றி ஐம்பது மாதிரி எடுக்க முடியுது அப்படின்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் ஏற்படும் பாருங்க. சரிங்களா? அதோட group four test series drive with this material book plus group four two thousand twenty four and two thousand twenty two twenty three. So இதுவே உங்களுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ஒரு ஃபோர் தௌசண்ட் கொஸ்டின்ஸ், இதில் டூ தௌசண்ட், இதுவே six K six thousand questions இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்கள் எதுவுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு இதை நீங்கள் வாங்கி படிக்கலாம். ஓகேங்களா? So target two hundred of two hundred. Okay, so all the best.